Hi everyone, இந்த காணொலியின் மூலம் பல அரிய தகவல்கள் உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாம் அனைவருக்குமே நன்றாக தெரியும், 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் கடைசி ஏப்ரல் மாதத்தின் முதல் தொடக்கத்தில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஒரு புதிய தொடக்கத்தை மீனத்தில் அவர் ஆரம்பிக்க இருக்கிறார். ராசி மண்டலத்தின் கடைசியான ராசி என்பது மீனம். இந்த மீனத்தில் அவரது பயணம் முடிந்து விட்டது என்றால் முழுவதுமாக ஒரு வட்டம் முடிந்து பிறகு மேஷத்தில் அவர் தொடங்குவார். பொதுவாக ஒரு ராசியில் 2.5 வருடம் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் கும்பராசியில் கிட்டத்தட்ட வக்கரம் அதிசாரம் என்று 3 வருடங்கள் தங்கிவிட்டார். மகரம் கும்பம் இந்த 2 ராசியுமே சனி பகவானுக்கு சொந்த வீடு. இப்பொழுது காலபுருஷ ராசி சக்கரத்தின் கடைசி ராசியான மீனத்தில் அவர் சஞ்சாரம் செய்யவிருப்பது என்பது சனி என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு குரு பகவானின் வீட்டுக்கு வரவிருக்கிறார். இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கவிருக்கிறது? பிளானட் ஆஃப் டெஸ்டினி என்று இந்த சனி என்ற கிரகத்தை குறிக்கப்படுவது உண்டு. அதாவது விதியில் ஏற்படக்கூடிய அந்த முக்கியமான மாற்றங்கள் இந்த சனி பகவானுக்கு தொடர்பிருக்கிறது. இதனால் தான் கைரேகை சாஸ்திரங்களில் கூட இந்த நடுவிரல் என்று சொல்லக்கூடிய விரலுக்குண்டான ரேகையைத்தான் லைன் ஆஃப் டெஸ்டினி என்று அழைப்பார்கள். இந்த நடுவிரல் தான் சனி பகவான் குறிக்கக்கூடிய விரலாகும். இந்த குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனிக்குண்டான பலன்களுக்கு எங்கே நாம் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். மேலோட்டமா நீங்கள் இப்பொழுது நல்லா இருப்பீர்கள், நீங்கள் இப்பொழுது கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பலன்களை முடிந்தவரை துல்லியமாகவே இந்த பலன்களில் நாம் பதிவிடவிருக்கிறோம். எனவே முழு பலனையும் நீங்கள் கிரகித்து கொண்டு பயனடைய வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் மைய நோக்கம். மிதுனத்தை எடுத்துக்கொள்வோம். மிதுன ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி வருகிறது. கர்ம சனி என்பார்கள். கர்மம் என்பது வேறொன்றும் இல்லை, தொழில் உத்தியோகத்தை தான் அவ்வாறு ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. 10இல் ஒரு பாவி இருந்தால் அரசனை போன்ற வாழ்வு என்றுதான் ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறது. மிதுனத்தை பொறுத்தவரை ராசியாதிபதி புதனுக்கு சனி நட்பு கிரகம், இவர் பாக்யாதிபதி. 9ஆம் வீட்டின் அதிபதி 10ஆம் வீட்டுக்கு வந்தால் அதற்கு பெயர் தர்ம கர்ம அதிபதி யோகம்.
நிகரற்ற ராஜயோகத்தை கொடுப்பதற்கு சனி பகவான் தயாராகிவிட்டார். சனி பகவான் உங்களிடம் கேட்கக்கூடியது என்னவென்றால், நான் ரெடி, நீங்க ரெடியா என்றுதான் கேட்கிறார். முடிந்தவரை இதனை புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்கு 10ஆம் வீட்டில் முதலில் குருவின் நட்சத்திரம், பிறகு சனியின் நட்சத்திரம், பிறகு புதனின் நட்சத்திரம். குருவின் நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களது வாழ்க்கை துணைவரால் யோகம். என்ன சார், என்ன சொன்னீங்க? கேட்கறதுக்கே நல்லா இருக்கே, இப்படிலாம் நடக்குமா? வழக்கமா ஆப்போசிட் தான் நடந்து கொண்டிருக்கிறது, முதல் தடவையா இப்படியும் ஒன்று இருக்கா என்றெல்லாம் யோசிக்காதீர்கள். சாஸ்திரங்களில் அவ்வாறுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு இதே சனி 8ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதி என்பதனால் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது 9ஆம் வீடு என்பது பித்ருஸ்தானம், பாகியஸ்தானம். எனவே உங்களது தந்தை வகையரா, பித்துரு வகையரா, அவர் ஏதோ அந்த காலத்தில் என்னமோ ஒரு பொருளை வாங்கி வைத்திருப்பார். திடீரென்று அந்த பொருளுக்கு ஒரு மவுசு கூடிவிடும். அது ஒரு இடமாக இருக்கலாம், அல்லது நகையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பொக்கிஷமாக இருக்கலாம். வியாபார கூட்டாளிகளால் கூட உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக ஏற்படும். பிறகு இந்த சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் உங்களாலேயே உங்களுக்கு லாபம் என்பது ஏற்படும். என்ன சார், என்னாலேயே எனக்கு லாபம் ஏற்படும்? ஆம், இந்த ரேவதி நட்சத்திரம் என்பது புதனின் நட்சத்திரம். அவர் சுகஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். எனவே நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த பழைய வண்டியாக இருக்கலாம், அல்லது பழைய இடங்களாக இருக்கலாம், வீடு மனைகளாக இருக்கலாம். ரொம்ப நாளாக விற்பதற்காக முயற்சி செய்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்கு ஒரு ஜாக்பாட்டான பீரியட். லைஃப் பார்ட்னர், பிதுர்வர்க்கம், தொழில், உத்தியோகம், பாக்கியம், மேலும் உங்களது முயற்சி, உங்களது இடம், வீடு, வாகனம், மனை போன்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பதை போன்ற அமைப்பு. இந்த 2.5 வருட காலகட்டத்தை முற்றிலுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், வெற்றி. நண்பர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்யும் பொழுது காரகத்துவம், பாவகத்துவம் அடிப்படையில் எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்பதை மிகவும் விளக்கமாக சொல்லி அதற்குண்டான பரிகாரங்களையும் சொல்லியிருக்கிறோம். உங்களது நட்புகளுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் பகிர்ந்திடுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருக்கவும் மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள்.